எல்லாம் சிவன் செயல். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நற்றுணையாவது நமச்சிவாழவே. இன்று பிரதோஷம். கண்டிப்பாக அனைவருமே திருக்கோயிலுக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த பிரதோஷத்தில் பிரதோஷ காலத்தில்தான் நமக்காக எல்லாம் வல்ல பெருமான் ஆழகால விடமான அந்த நஞ்சை உண்டார் அல்லவா? இல்லை என்றால் நாம் இன்று இங்கே வந்திருக்க முடியுமா? அவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அந்நேரத்தில் சென்று மாலயற்கரியநாதன் வடிவொரு சோதியாக சாலவே மழங்குவார்க்கு சங்கரன் தான் மகிழ்ந்து ஏலவார் குழலால் தன்னோடும் இடபவாகரனாய் தோன்றி, ஏலவார் குழல் அம்மையோடு இடபவாகனாய் தோன்றும் அந்த காட்சியை நாம் சென்று காண வேண்டாமா? அப்படி கா கண் காண்பதோடு மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு சிவனடியாருக்கு, ஏதோ ஒரு சிவனடியார் சொல்லவே கூடாது. சிவனடியார் என்பவர் மிக பெரியவர் பெரியவர். சிவபெருமானுக்கு சிவபெருமானாக நினைக்க வேண்டும். அவர் சிவனடியாரை பார்த்தாலே சிவபெருமான் நினைந்து அவருக்கு திருவமுது கொடுக்கும் அந்த பெரும்பேற்றையும் நாம் பெற வேண்டும். அப்படி செய்தால் என்ன தெரியும், என்ன தெரியுமா கிடைக்கும்? அன்பனே அன்பர் பூச அளித்த நீ அணங்கினோடும் என் பெரும் உலகம் எய்தி. இங்கேயும் நல்லா வாழலாம், இறுதியாக அவர் உலகத்துக்கு நாம் சென்றடையலாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல்.